ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பாம்பே அல்வா ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இதை பாம்பே அல்வான்னு சொல்லுவாங்க, கராச்சி அல்வான்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. ஆனா செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட இந்த அல்வாவை டக்குன்னு செஞ்சிடலாங்க. ரொம்பவே ஈஸிங்க, செம்ம சாஃப்டா இருக்கும். கடைகள்லாம் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்ல இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான பாம்பே அல்வாவை டக்குன்னு இன்ஸ்டன்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாம்பே அல்வா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் கார்ன்ஃபிளவர் மாவு ஒரு கப் அளவை இந்த பவுல்ல வந்து சேர்த்துக்கிறேன். நான் இந்த மாதிரி சின்ன கப்ல கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்ல கார்ன்ஃபிளவர் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்துக்கணுங்க. அப்பதான் அல்வா நல்லா சூப்பரா டெக்ஸ்சரா கிடைக்கும். இப்ப பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துட்டேன். எந்த கப்ல நம்ம கார்ன்ஃபிளவர் அளந்தமோ அதே கப்ல 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃபிளவரை கட்டி இல்லாம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இன்னொரு கடாயில 3 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃபிளவர் எடுத்த அதே கப்ல தான் 3 கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுப்புல வச்சு. சர்க்கரைக்கு பாகுபதெல்லாம் தேவை கிடையாது, கரைஞ்சு வந்தா மட்டும் போதும். பாருங்க, சர்க்கரை நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். இப்ப சர்க்கரை முழுமையா கரைஞ்சோடனே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃபிளவர் மிக்ஸை சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃபிளவர் மிக்ஸை சேர்க்கும் போது அடியிலிருந்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கார்ன்ஃபிளவர் மிக்ஸையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாம். கார்ன்ஃபிளவர் மிக்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்துக்கோங்க. உருண்டை கட்டாமல் இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து விட நல்லா திக்காகி நல்லா சில்கியாக மாற ஆரம்பிக்கும். பாருங்க, நான் ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கலந்துட்டே இருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிருக்கு பாருங்க. கைவிடாமல் அப்படியே கலந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம எந்த கப்ல கார்ன்ஃபிளவர் மாவு அளந்தமோ அதே கப்ல அரை கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சிருக்கேங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். நீங்க பாதி அளவுக்கு நெய் பாதி அளவுக்கு ஆயில் கூட யூஸ் பண்றதுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கடைகள்ல நம்மளுக்கு முழுசாவே ஆயில்லையும் வனஸ்பதியிலையும் தான் செஞ்சு கொடுப்பாங்க. இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நெய் முழுசா இழுத்தோன்னே மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இதே போல ஒவ்வொரு வாட்டியும் நெய் நல்லா அப்சர்வ் ஆனோடனே அரைக்கப் அளவு நெய்யையும் முழுசா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். பாருங்க, நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா கெட்டியாகும், நெய்யும் நல்லா உறிஞ்சிரும். இப்போ நல்லா கலந்துக்கிட்டே இருக்கேன். இப்போ கடைசியா இருக்கிற நெய்யையும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட கலந்து விட நமக்கு எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு நமக்கு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகுது பாருங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். நீங்க ஏலக்காய் பவுடர் இருந்தா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நமக்கு அப்படியே பபிள்ஸ் பபிள்ஸா ஃபார்ம் ஆகும். நீங்க நான்ஸ்டிக் பேன்ல செய்யற மாதிரி இருந்தா உங்களுக்கு ஒட்டாம வரும். இப்ப நான் சில்வர் பேனுங்கிறனால நல்லா கலந்து விட கலந்து விட இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும்போது இந்த ஸ்டேஜ்ல ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின பாதாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாங்க. நட்ஸ் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம அல்வா கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கிறக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலரும் ஆப்ஷனல் தான், பார்க்க நல்லா இருக்கும், அதுக்காக ஆட் பண்ணிருக்கேங்க. ஃபுட் கலரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்த நட்ஸ் ஃபுட் கலர் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு அல்வாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தா தெரியும். இந்த கன்சிஸ்டன்சில இருக்கும்போது ஸ்டவ் அணைச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்க எடுத்து ஊத்தும் போது இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும். நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே நெய் தடவி வச்சிருக்கிற தட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப நம்ம அல்வாவை நெய் தடவி வச்சிருந்த தட்டுக்கு மாத்திட்டேங்க. மாத்திட்டு நெய்யில கிரீஸ் பண்ண இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்ல நெய் தடவிட்டு, ஸ்பூன்லயோ இல்ல கரண்டிலயோ நெய்யை தடவிட்டு இந்த மாதிரி மேல வந்து சமன்படுத்தி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா சமன்படுத்தி விட்டுட்டேன். அவ்வளவுதான். இதை அப்படியே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு செட் பண்ணிக்கலாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். நான் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஃபேன் காத்துல விட்டுருந்தேன். நம்ம அல்வா நல்லா செட் ஆகி ஆறிடுச்சுங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. இதை அப்படியே பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் பீஸ் போட்டுக்கலாங்க. நான் இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், பாருங்க கட் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே மெதுவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் அப்படியே ஈஸியாக வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நமக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியே சேம் டேஸ்ட்ல இருக்கும், சேம் டெக்ஸ்சர்லையும் இருக்கு பாருங்க. செம டேஸ்டா இன்ஸ்டன்டா வீட்லயே இந்த பாம்பே அல்வாவை நீங்க ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி அல்வா ரெடி பண்ணி பாருங்க, ரொம்பவே ஈஸியா இருக்கும். டேஸ்டியான இந்த இன்ஸ்டன்ட் அல்வாவை கண்டிப்பா நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.